Praise the Lord. மீட்பு இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனித நாமத்தினுடைய அன்பின் வாழ்த்துகள். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. 1 கொரிந்தியர் 15ஆம் அதிகாரம் 55வது வசனம். மரணமே உன் கூர் எங்கே? பாதாளமே உன் ஜெயம் எங்கே? எந்த ஒரு விஷயத்தில் நீங்கள் வேதனையோடு இருந்தாலும் சரி, அதை ஜெயம் எடுப்பதற்கு கர்த்தர் தன்னுடைய ரத்தத்தையே கொடுத்திருக்கிறார், தன்னுடைய வாழ்க்கையே கொடுத்திருக்கிறார். ஏன் தெரியுங்களா? நீங்களும் நானும் நல்லா இருப்பதற்காக தான், உங்களுடைய வாழ்க்கையில் ஜெயம் கொடுப்பதற்காக தான். ஒருவேளை உங்களுக்கு முடிந்து போயிருக்கலாம், முடிந்து போனது என்று சொல்லி இயேசுவை புதிய கல்லறையில் வைத்து கல்லை அடைத்து வைத்திருந்த போதிலும் ஆண்டவருடைய மகிமை உள்ளே புகுந்து வெளியே கிருபையாக அழைத்து வந்தது எப்படியோ, அதே போல் உங்களுடைய முடிந்து போன வாழ்க்கையை மறுபடியுமாக தொடங்குவதற்கு கர்த்தர் இரக்கமுள்ளவராக இருக்கிறார். முடிந்து போன உங்களுடைய ஜெப வாழ்க்கையை மறுபடியுமாக ஷைன் பண்ண இந்த நாளில் கர்த்தர் அற்புதமாக இருக்கிறார். முடிந்து போன உங்களுடைய பரிசுத்த வாழ்க்கையை மறுபடியுமாக பரிசுத்த பிள்ளைகளாய் நீங்கள் உலாவுறதுக்கு கர்த்தர் இரக்கமுள்ளவராக இருக்கிறார். உங்களுடைய வாழ்க்கையை எப்படி சீரழித்ததோ இந்த உலகம், எப்படி அழிச்சதோ இந்த மொபைல், எப்படி உங்களுடைய வாழ்க்கையை ஒன்றும் பின்னாமல் பண்ணினதோ, அது எல்லாவற்றையும் கர்த்தர் இந்த நாளில் மறுபடியுமாக ஷைன் பண்ண கிருபையுள்ளவராக இருக்கிறார். முடிந்தது என்று சொல்லி சோர்ந்து போகாதீங்க. மரணமே உன் கூர் எங்கே? பாதாளமே உன் ஜெயம் எங்கே? ஆண்டவருடைய அன்பு பிரசன்னம் உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய நன்மையை உண்டாக்கும் நான் விசுவாசத்தோடு சொல்லுகிறேன். சோர்ந்து போகாதீங்க. இன்று உங்களுக்கு ஒரு பலன் உண்டாகிறது. இயேசுசாமி இந்த நாளில் தான் ரத்தம் சிந்த கிடையாதுங்க. ஒவ்வொரு நாளும் அவருடைய ரத்தம் நமக்காக பரிந்து பேசிக்கிட்டே இருக்கிறது. ஒவ்வொரு நாளும் நம்முடைய வாழ்க்கையில் நான் சொல்லுகிறேன், குறைவுகளை நிறைவாக மாற்றுவதற்காக அந்த ரத்தம் நமக்காக பரிந்து பேசிக்கொண்டே இருக்கிறது. ஆஃப்டர் ஆல் அந்த அருமையான அந்த நான் பரிசுத்த வேதத்தில் ஆதியாகமம் 4ஆம் அதிகாரத்தில் பார்க்கிறோமே, ஆபேலுடைய ரத்தத்தை பேசுச்சே, அந்த ரத்தத்தின் சத்தம் கேட்டுச்சே, பரலோகத்தில் கேட்டுச்சுன்னு சொல்கிறோமே, தேவனுடைய சமூகத்தில் கேட்டுச்சுன்னு சொல்கிறோமே, அந்த ரத்தத்தின் சத்தத்தை காட்டிலும் இயேசுவின் ரத்தத்தின் சத்தம் மிகப்பெரிய பவர். கர்த்தருடைய நாமத்துக்காக சொல்கிறேன். நீங்கள் எதில் சோர்ந்து போயிருந்தாலும், ஒருவேளை உங்கள்கிட்ட தரிசனங்கள் இருந்துச்சு, இன்றைக்கி தரிசனம் பார்க்க முடியாமல் தடுமாறிட்டு இருக்கிறீங்களா? மறுபடியுமாக கர்த்தர் உங்களுடைய வாழ்க்கையில் தரிசனத்தை பார்க்கத்தக்க இன்னைக்கு ஒரு அற்புதத்தை செய்ய போகிறார். நீங்கள் சொப்பனம் பார்த்துக்கிட்டு இருந்தீங்க, சொப்பனம் பார்க்க முடியாமல் தடுமாற்றிருக்கிறீங்களா? மறுபடியுமாக நீங்கள் சொப்பனத்தை பார்க்கறதுக்கு அங்கே கர்த்தர் பரிசுத்தப்படுத்த பிரியமாக இருக்கிறார். ஒருவேளை நீங்கள் நல்ல செய்தி கொடுத்துட்டு இருந்தீங்க, உற்சாகமாக பாடிக்கிட்டு இருந்தீங்க, ஜெபம் பண்ணிக்கிட்டு இருந்தீங்க, அந்நிய பாஷை பேசிகிட்டு இருந்தீங்க, ஆண்டவரோடு மணிக்கணக்காக உபவாசம் பண்ணிட்டு இருந்தீங்க, நல்லா வேதத்தை வாசிட்டு இருந்தீங்க, இன்றைக்கி ஒன்றுமே பண்ண முடியல, உங்களுடைய வாழ்க்கை சீரழிஞ்சிருக்கிறதா? உலகத்தின் ஆசைகளுக்காக ஓடிடுச்சா?
இன்னைக்கு கர்த்தர் அது எல்லாம் உங்களுடைய வாழ்க்கையில் மறுபடியுமாக புதுப்பிக்க வல்லவராக இருக்கிறார். ஷைன் பண்ண கர்த்தர் கிருபையுள்ளவராக இருக்கிறார். இரக்கம் செய்கிற தெய்வம் அவர். உங்களுடைய வாழ்க்கையில் மறுபடியுமாக அற்புதம் செய்ய ஆவலாக ஓடி வருகிறார். உங்கள் அருகில் வந்து கொண்டு நிற்கிறார். மகனே என்று சொல்லுகிறார். உங்கள் அருகில் வந்து மகளே என்று சொல்லுகிறார். உங்கள் மேலே அந்த அபிஷேகத்தை ஊற்றுகிறார். உங்கள் மேலே அந்த அக்கினியை போடுகிறார். மறுபடியுமாக நீங்கள் ஜெபிக்கிற அந்த ஜெப அக்கினி உங்கள் மேலே வருகிறது. மறுபடியுமாக துதிக்கிற அந்த துதியின் சத்தம் உங்களுடைய செவிகளில் கடந்து வந்து உலகத்தின் சாவை நோக்கி ஓடிக்கிட்டு இருக்கிற ஜனங்களை ஆண்டவருடைய பக்கம் திருப்புகிற கிருபை வருகிறது. உங்களுடைய சத்தம் ஜீசஸுடைய சத்தமாய் மாறப்போகிறது. இயேசுவின் நாமத்தினால மரணமே உன் கூர் எங்கே? பாதாளமே உன் ஜெயம் எங்கே? ஆம், மரணத்தின் கூர் பாவம், பாவத்தின் பலன் நியாயப்பிரமாணம். நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினாலே நமக்கு ஜெயம் கொடுக்கிற தேவனுக்கு ஸ்தோத்திரம். இன்னைக்கு ஆண்டவர் உங்களுக்கு ஜெயம் கொடுக்க வல்லவராக இருக்கிறார். மரணத்துடைய கிரியைகள் அழித்தவர் இன்றைய தினத்தில் கர்த்தர் உங்களுக்கு மிகப்பெரிய நன்மைகளை ஊற்ற பிரியமாக இருக்கிறார். உங்களுடைய கடன்களை கர்த்தர் மாற்ற ஆவலுள்ளவர் இருக்கிறார். உங்கள் தேவைகளை சந்திக்க கர்த்தர் அற்புதம் செய்ய ஆவலுள்ளவராக இருக்கிறார். உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கிற குறைவுகளை நிறைவாக மாற்ற கர்த்தர் ஆவலுள்ளவராக இருக்கிறார். அன்பு ரட்சகா தெய்வமே, தேவ சமூகத்தில் இப்போது சமூகத்தில் காத்திருக்கிற அல்லது காத்திருக்கவே முடியலன்னு ஏக்கத்தோடு இருக்கிற யாராக இருந்தாலும் இப்பொழுது ஒரு வல்லமை இறங்கட்டும். நம்முடைய பிள்ளைகளுடைய நினைவுகள் ஒரு வல்லமை இறங்கட்டும். தீர்க்க தரிசனம் உரைக்கத்தக்கதாக கர்த்தருடைய மகிமை விளங்கட்டும். ஆண்டவருடைய அபிஷேகத்துக்கு நிரம்பி அநேக ஆத்துமாக்களுடைய சமூகத்தில் கூட்டி வரத்தக்கதாக உம்முடைய வல்லமை உம்முடைய பிள்ளைகள் மேலே இறங்கட்டும். இதை கேட்கிற ஒவ்வொருத்தருடைய அக்கினி இறங்கி வருவதாக. அப்போ ஏனோ தானோ என்று ஊழியம் செய்து கொண்டிருக்கிறவர்கள் மேலே அந்த அபிஷேகம் இப்பொழுது விசேஷ விதமாக இறங்கி வருவதாக. இவர்கள் பேசி செய்தி கொடுத்துட்டு இருக்கும்போது, பேசும்போது, ஒர்ஷிப் பண்ணும்போது ஆண்டவருடைய மகிமையின் பிரசன்னம் கூட்டம் வந்து ஆண்டவர் அற்புதமான பலத்தை பிள்ளைகள் மூலமாக செய்யப்படுறதுக்காக ஸ்தோத்திரம். உம்முடைய பிள்ளைகளை அங்கே நிற்க வச்சு அற்புதம் செய்யப்படுறதுக்காக ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் செபிக்கிறோம், கிருபை செய்யும் இயேசு நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென்.